அட என்னையா இது, அர்ஜுன் டெண்டுல்கரோட பால்ல பூரான் சிக்ஸ் அடிச்சுட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி போய் இவர் வந்து உடனே ரிட்டையர்ட் ஆகி போலாமா? சச்சின் மகனா இருந்துகிட்டு போய் இவர் இப்படி பண்ணலாமா? இப்படிதாங்க நேத்து மேட்ச்ல நடந்த சம்பவத்துக்கு நிறைய பேர் அர்ஜுன் டெண்டுல்கரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச்ல வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நேத்து மும்பைக்கு ஒரு முக்கியமான மேட்ச் இல்லாதனால நேத்து வந்து பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்தாங்க. அவர் வந்து வேர்ல்டு கப்புக்காண்டி வந்து ரெஸ்ட்ல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு, அதனால பும்ராவுக்கு பதிலு நேத்து மேட்ச்ல வந்து Arjun Tendulkar வந்து களமிறங்கினாருங்க. களமிறங்கின மனுஷன் வந்து ரெண்டாவது ஓவர் பவுலிங் போட வந்தாரு. ரெண்டாவது ஓவர் வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் கம்மியான ரன்னை தான் வந்து விட்டு கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாம அவரோட மூணாவது பால்ல வந்து எல்பிடபிள்யூ முறையில ஸ்டோனிஸ் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் வந்து அவுட் கொடுத்தாங்க. அப்பெல்லாம் வந்து Arjun Tendulkar பயங்கரமா வந்து கொண்டாட வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் லக்னோ வந்து ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல not out அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் வந்து அஞ்சாவது ஓவர் பவுலிங் போட்டு கம்மியான ரன் தான் வந்து விட்டு கொடுத்தாரு. மொத்தமே ரெண்டு ஓவர் பவுலிங் போட்டு பத்தே ரன் தாங்க வந்து விட்டு கொடுத்திருந்தாரு. இதனால அதுக்கப்புறம் நம்ம Arjun Tendulkar பவுலிங் போட வந்தவுடனே அவர் மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. இவர் என்ன பண்ண போறாரோ, நிக்கோலஸ் பூரான் வேற நின்னு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. அப்பதான் Arjun Tendulkar என்ன பண்ணாருன்னா, பதினஞ்சாவது ஓவர் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலையுமே வந்து லோ ஃபுல் டாஸ் பாலா வந்து போட்டுட்டாரு. சும்மாவே பூரான் அடி அடின்னு அடிப்பாரு, இந்த மாதிரிலாம் போட்டா விடுவாரா? அதனால இவரோட ஓவர்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்லையுமே சிக்ஸ் அடிச்சு விளாசி தள்ளிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, Arjun Tendulkar இருந்துகிட்டு, எப்ப எனக்கு கொஞ்சம் கால்ல பிடிப்பு மாதிரி இருக்கு, அதனால நான் வேணா போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாலை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு வந்து போயிட்டாருங்க. இப்ப இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா Arjun Tendulkar வந்து பயந்துட்டாரு, அவரோட பால்ல வந்து சிக்ஸ் அடிச்சவுடனே எங்க அதிகமான ரன்னை விட்டு கொடுத்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே வந்து கால் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டாரு, வேணும்னே இவர் இது பண்ண மாதிரிதான் வந்து தெரியுதுன்னு சொல்லி நிறைய பேரு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே Arjun Tendulkar வந்து வேணும்னே எல்லாம் வந்து பண்ணலங்க. ஏன்னா அவர் வந்து அவரோட ரெண்டாவது ஓவரை பவுலிங் பண்ணி முடிச்ச உடனேவே அவருக்கு கால்ல லைட்டா பிடிப்பு ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருக்கு. சோ இந்த ஒரு பிடிப்பை சமாளிச்சுதான் அவர் வந்து அவரோட மூணாவது ஓவரை பவுலிங் போட வந்தாரு. அந்த மாதிரி ரெண்டு பால் வந்து போட்டவொடனே அவருக்கு வந்து ரொம்பவே கால்ல வந்து வலி ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதனால வந்து அவர் உடனே வந்து போயிட்டாரு. இவ்வளவு சொல்றமே, அதுக்கப்புறம் வந்து நமன்தீரோ கூட அவர் வந்து அந்த ஓவர்ல எக்ஸ்ட்ரா தாங்க வந்து ரன் கொடுத்தாரு. அவரோட ஓவர்ல வந்து நிக்கோலஸ் பூரான் வந்து ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. பத்தாவதுக்கு கே எல் ராகுல் வேற வந்து சிக்ஸ் அடிச்சாரு. உண்மையில அப்ப நிக்கோலஸ் பூரான் இருந்த நிலைமைக்கு யார் பவுலிங் போட்டிருந்தாலும் மனுஷன் வந்து சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளியிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது இவங்க சிக்ஸ் அடிச்சனாலதான் Arjun Tendulkar வந்து ஓடி போயிட்டாரு, பயந்துட்டு ஓடி போயிட்டாரு, சச்சின் பையனா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமான்னு சொல்லி வேணும்னே வந்து அவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி விமர்சனம் பண்றது தப்பு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவர் ஸ்டார்டிங்ல வந்து ரெண்டு ஓவர் நல்லா தான் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு, நல்லாவே ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணாரு. ஆனா பூரா நடிச்சா பாவம் அவர் என்ன வந்து பண்ணுவாரு? அதனால இந்த விஷயத்துல சச்சின் பையன் அப்படின்றதுக்காண்டி வேணும்னே Arjun Tendulkar மேல ஒரு நெகட்டிவான இமேஜை கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு சில பேர் இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, Arjun Tendulkar வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலனா கூட அவருக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. சச்சினோட மகன் அப்படின்றதுக்காண்டி மும்பை நிர்வாகம் வந்து அவரை வந்து பொத்தி பொத்தி பார்த்து அவருக்கு நிறைய வாய்ப்பு வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா உண்மையிலே அந்த மாதிரி மும்பை நிர்வாகத்தை குறை சொல்லவே முடியாதுங்க. இந்த மேட்ச் ஏதாவது முக்கியமான மேட்சா இருந்து அதுல வந்து அர்ஜுன் டெண்டுல்கரை கொண்டு வந்தா பரவாயில்ல, மும்பையே ஐபிஎல்ல விட்டு வெளியே போயிட்டாங்க. இதுவே வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாத மேட்சா தான் வந்திருக்கு. அதனால அந்த மேட்ச்ல தான் அர்ஜுன் டெண்டுல்கரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வந்து Arjun Tendulkar மேல ஒரு நெகட்டிவான இம்பாக்டை கிரியேட் பண்றாங்களோ அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.